வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் நான்காவது நாள் ஆஷாட நவராத்திரி தொடங்கி நான்காவது நாள் நல்லபடியாக ஹோமம் நடந்து கொண்டிருக்கு. ஸோ நம்ம கஷேத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலை, மதியானம், அப்புறமா வந்து ஈவினிங், நைட்டுன்னு ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 ஹோமம் நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் புக் பண்ணிட்டு அவங்களுக்கான சங்கல்பம், அவங்களுக்கான வேண்டுகோள் போயிட்டு இருக்கு. ஏன் நம்ம ஆலயத்தில் ஒரு ஸ்பெஷல்னா, பாபா தானாகவே வந்தார். விபூதி கொட்டி தானாக 8 வருஷம் முன்னாடி வந்தார். வந்து குருவாகவும் அமர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா குலதெய்வம் இல்லாதவருக்கும் குலதெய்வமாக அமர்ந்திருக்காரு. ஸோ நம்ம கஷேத்திரத்துலேயும் சதாக்ஷி, ஆயுதேவி, ஜேஷ்டா 3 அம்பாலும் வந்து அவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறாங்க. நிறைய பேர் துன்பங்களை போக்கிட்டு வராங்க. ஜேஷ்டா யாருன்னா திருமண தடைக்கோ குழந்தை பாக்கியத்துக்கோ வந்து ஒரு முதன்மையான தெய்வமாக இருக்கிறாங்க. சதாக்ஷி வந்து நோயில்லா வாழ்க்கை தரக்கூடிய அம்பாள். ஆயுதேவி ஆயுள நீடிக்கக்கூடிய ஒரு அம்பாலாக திகழ்கிறாங்க. ஸோ 3 அம்பாலும் இருக்கிறாங்க. கருட ஆழ்வார் இருக்காரு, மயூதேவி இருக்கிறாங்க, ஆஞ்சநேயர் இருக்காங்க, திருமால் இருக்காரு. ஸோ எல்லாமே ஒன்று சேர தோன்றி பாபா கோயில் அமர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா பக்கத்துலேயே புவனேஸ்வரி கஷேத்திரம். வேதங்கள் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கும் நம்ம ஆலயத்தில். காலையில் ஒரு ஹோமம் நடந்து ஈவினிங் சண்டியாகம் தொடர்ந்து 3 வருஷமாக நம்ம வந்து வேண்டுகோள் வச்சு இப்போ 3ஆவது வருஷம் தொடக்கமாயிருக்கு. அதுவும் வந்து விசேஷமாக போயிட்டு இருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வராகிக்கூடிய ஹோமங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம ஆலயத்தில் வேண்டுகோள் ஏதாச்சும் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக 100% கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம ஆலயம் வந்து சிறப்பு மிக்கது. அன்னதானம் பாலித்து கொண்டே இருக்கும். ஏதாச்சும் சாப்பாடுன்னு கேட்டால் அங்கே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க ஆலயத்தில் ஆஷாட நவராத்திரி அப்போது ஒரு விசேஷமான பூஜை நடக்குது. தட்சணை 3000 ரூபாய் செலுத்தி உங்களோட ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா, உங்கள் வேண்டுகோள் சொன்னீங்கன்னா அங்கே தொடர்ந்து நடக்குது. ஏன்னா பூனே, மகாராஷ்டிரா நாட்டவர்களும் வந்து 4 வேதர்கள் வந்து பண்ணின்னு இருக்காங்க. ஸோ ரொம்பவே விசேஷமாக போயிட்டு இருக்கு. எப்பவுமே சொல்லுவாங்க, வாராகி உபாசனை வாங்கினவங்க கிட்ட வாதாடே சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ வாராகி அம்மனை வேண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சண்டை போடுறதுக்கு முன்னாடியே வாராகி அம்மன் வந்து சண்டை போடுவா. ஸோ அந்த வகையில் உங்களோட துன்பங்கள்லாம் பறந்து போயிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு தான் ஒரு அற்புதமான ஹோமம். மிஸ் பண்ணிடாதீங்க.